இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நந்தியாவட்டை மொக்கை வச்சும் ரோஸை வச்சும் எப்படி இது மாதிரி அழகான டிசைன் செய்ய போகிறோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பொறுமையாக பாருங்கள், ஃபுல் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். Thank you. This video sponsored by Buymote e-shopping. Buymote e-shopping app now available at Google Play and App Store. Please download more, purchase more product in same app. Thank you. இந்த வீடியோவில் நம்ம என்ன பண்ணுறோன்னா, இது மாதிரி ஒரு மீட்ரு ஒயர் வாங்கி கட் பண்ணி இது மாதிரி கம்பியை வந்து இப்படி வளைச்சி எடுத்துக்கிறோம். ஒரு வளையல வச்சு அதுக்கு தகுந்த மாதிரி மூணு வளையல் எடுத்து அதுக்குள்ளே வர மாதிரி மூணு ரவுண்டுக்கு கம்பியை இப்படி வளைச்சிக்கிறோம். சரிங்களா? அதுக்கப்புறம் நந்தியாவட்டு மொக்கு இருக்குது பார்த்தீங்களா, காம்பில் குத்தக்கூடாது, முக்கில் குத்தணும். சரிங்களா? மேலே முக்கில் சுற்றி ரவுண்ட் ஷேப்புக்கு கோக்குறோம். சரிங்களா? இது மாதிரி மூணு ரவுண்டையும் கோக்குறோம். இந்த செம்பு கம்பி இருக்குது பார்த்தீங்களா, அந்த எண்டில் எப்படி கோக்குறோங்கிறது நல்லா பார்த்துக்குங்க. எண்டில் ரெண்டு எண்டுக்கும் சேர்த்து ஒரு முக்கை வச்சு இந்த எண்டையும் அந்த எண்டையும் ஒரே முக்கில் ஜாயின் பண்ணணும். அந்த எண்டு இந்த பக்கம் வரணும், இந்த பக்கம் எண்டு அந்த முக்கில் போகணும். இப்படி ஃபுல்லாக இதே மாதிரி மூணு ரவுண்டையும் நந்தியாவட்டை முக்கை வச்சு நம்ம கோத்துக்கிறோம். மூணாவது ரவுண்டில் முக்கோட சை காம்பு போய் அதிகமாக இருக்கும், லென்த் அதிகமாக இருக்கும், அதனால் கோக்க முடியாது. கோத்துட்டு கத்திரிக்கோல் வச்சு கட் பண்ணிக்கிறோம் நடுவில். சரிங்களா? பாருங்கள், ரெண்டு எண்ட்லேயும் ஒரு முக்கை வச்சு இந்த முக்கை அதுக்குள்ளே போகணும், கம்பி அந்த கம்பி இந்த முக்குக்குள்ளே போகணும். இப்போ பாருங்கள், இடிச்சுக்கிட்டு இருக்குதா, இதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறோம். பாருங்க, இந்த சென்டரில் உங்கள் சேலை என்ன சேலை கட்டுறீங்க அப்படின்னு பார்த்துங்க. அதுக்கு தகுந்த மாதிரி ரோஸ் ஒன்று வாங்கிக்கிங்க. இப்போ பெரிய ரவுண்டுக்கு உண்டான சைஸில் ஒரு பேப்பரோ இல்லாட்டி நம்ம இது வச்சுக்கிறோம்ல கார்ட்போர்ட் ஷீட், அந்த அட்டை கட்டு பண்ணோம்ல, அந்த அட்டை இருந்ததுனால கட் பண்ணிக்கோங்க. இப்போது உங்களது வீட்டிலே இருக்கிற சின்ன நூல் எடுத்துக்கங்க. சைஸ் சின்ன சைஸ் நூல் எடுத்துங்க. அதே மாதிரி சின்ன சைஸு ஊசி எடுத்துக்கங்க. இப்போ கடைசி எண்டில் பெரிய சைஸு ரவுண்டில் ஒரு அட்டையை வச்சு தைக்கிறோம். அட்டையை ஒவ்வொரு மொக்குக்குள்ளே தை தைக்கணும் கிடையாது. ஒரு நாலு இடத்துல ரெண்டு ஜாயிண்டிங் போட்டிங்கனாவே போதும். நாலு ஜாயிண்டிங் போட்டிங்கன்னா போதும். சரிங்களா? இப்போ என்ன பண்ணுவோன்னா, உள்ளிருந்து வெளியே வரணும்னு நல்லா பார்த்துக்குங்க. உள்ளிருந்து வெளியே வரணும். அதே மாதிரி இந்த அட்டைக்கும் மொக்குக்கு நடுவில் வெளியே போய் குத்தணும். குத்துனிங்கன்னா இந்த நூல் அழகாக போய் அந்த செம்பு கம்பி இருக்கும், அதில் வணிஞ்சிரும். நல்லா பார்த்துக்குங்க. பூவுக்குள்ளே போய் கம் இது நூல் போய் ஜாயிண்ட் ஆகக்கூடாது. அந்த செம்பு கம்பியில் தான் போய் ஜாயிண்ட் ஆகும். அதுக்கு தகுந்த மாதிரி தள்ளி தள்ளி கட்டிக்கணும். இது மாதிரி நாலு இடத்துல கட்டினா போதும். சரிங்களா? நாலு இடத்துல ரெண்டு முக்கு நடுவில் ஒரு ஜாயின் போட்டிங்கன்னா போதும். இப்போ அடுத்தது அதே மாதிரி தான். இதை வந்து தனியாக கட்டணும். எப்படின்னா இந்த ரவுண்டும் அந்த கம்பியும் தான் அந்த பின்னாடி அட்டையும் தான் ஜாயின் பண்ணணும். கீழே இருக்கிற கம்பியோடு சேர்த்து கட்ட கட்டக்கூடாது. இந்த பாருங்கள், இந்த பூ கம்பிக்குள்ளே தான் அதை கட்டுறோம். பாருங்கள், இது தனியாக, அது தனியாக கட்டுறோம், இது தனியாக கட்டுறோம். அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். ஏன்னா அது வேறு சைஸு, இது வேறு சைஸு. அதில் கட்டினீங்கன்னா ஒரு பக்கம் இழுத்துக்கிட்டு ஒரு பக்கம் கோணையாகவும் போயிடும். அதனால் அப்படி பண்ண வேண்டாம். மூணு ரவுண்டையும் மூணு இதில் தனியாக கட்ட கட்டணும். அதே மாதிரி இதையும் நாலு சைஸ், நாலு தட்டி நாலு இடத்துல கட் பண்ணிக்கிறோம், கட்டிக்கிறோம். சரிங்களா? இதே மாதிரி அடுத்ததும் மூணாவது ரவுண்டையும் தனியாக தான் கட்டணும். அதில் பின்னாடி வச்சுக்கிற அட்டை, அந்த அட்டையில் தனியாக தான் கோக்கணும். நல்லா பார்த்துக்குங்க. எப்படி ரவுண்டாக இருக்கா? சூப்பராக அழகாக வந்துருச்சா? இந்த கம்பிக்கு தான் கட்டணும், வேறு எந்த ரெண்டு கம்பியிலையும் கட்டக்கூடாது. சரிங்களா? இது கட்டுறதை நம்ம ஜாக்கிரதையாக கட்டணும். இப்போ சென்டரில் ஊசி விட்டுட்டு மேலே எடுத்துக்கிறோம். இப்போ உங்கள் சேலைக்கு தகுந்த மாதிரி ரோஜாவை எடுத்து காம்பை கட் பண்ணிவிட்டு அந்த ரோஜாவை மட்டும் உள்ளே வச்சு கோத்துக்கிறோம். எப்படி சென்டர் பூவுக்கு நேராக உள்ளே எடுத்து மேலே எடுத்துக்கிறோம். எடுத்துட்டு மறுபடியும் உள்ளே மேலேருந்து கீழே விட்றோம். சரிங்களா? ம் அவ்வளோதாங்க, கோர்த்து முடிச்சாச்சு. இப்போ கீழே இன்னும் நாட்டு போட்டு முடிச்சுக்கிறோம். அவ்வளோதான், சூப்பராக முடிச்சாச்சு. இப்போ இன்னொரு அட்டை எடுத்திருக்கேன். அதே சைஸுக்கு கட் பண்ணும்போது ரெண்டு அட்டையாக கட் பண்ணிட்டேன். இப்போ தலையில் கட்டணும்ல, அதுக்கு தகுந்த மாதிரி நூல் வச்சுக்கிறேன். இன்னொரு அட்டை பார்த்தீங்களா, அந்த அட்டையை பேஸ்ட் பண்ணிக்கிறேன். நூலும் நூலை வந்து ஃபஸ்ட்டு அட்டையில் பேஸ்ட் பண்ணுறோம். அதுக்கப்புறம் இன்னொரு அட்டையை வச்சு நூல் மேலே கட் பண்ணிடுறோம். அவ்வளோதான். இந்த எண்டு அந்த எண்டு கட் பண்ணிக்கணும். இவ்வளோதாங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் உங்கள் தலையில் கட்டி கட்டிக்கலாம். அவ்வளோதான். இது மாதிரி டிசைன் நல்லா பார்த்துங்க. உங்களுக்கு எதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கமெண்டில் கேளுங்க, உங்களுக்கு பதில் சொல்கிறேன். சரிங்களா? எப்படி பண்ணணுங்கிறத.
Thank you மக்களே. இப்படி அழகான ரெடி ஆயிடுச்சா? இந்த மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். டவுட் இருந்தாலும் கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.